Anbu Kitchen அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கருவாட்டு குழம்புங்க. சிம்பிளாக எதுவும் அரைச்சி ஊற்றாத தேங்காய் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வணக்கி அரைச்சி செய்வோம்னா அந்த மாதிரி இல்லாத சிம்பிளாக ஒரு நேரத்துக்கு செஞ்சு காட்டுறேங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி. நெத்திலி கருவாடு எடுத்திருக்காங்க. ஒரு நூறு கிராம் எடுத்து தலை கிள்ளிட்டு நல்லா சுடு தண்ணியிலையும் பச்சை தண்ணியும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது, மண்ணெல்லாம் வந்துடுச்சு, சூப்பராக இருக்குங்க. அடுத்தது புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி பச்சையாக அரைச்சி வச்சுருக்கேங்க, தக்காளி பியூரி. அடுத்தது கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் தாளிக்கிறதுக்கு. அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம், ரெண்டு கத்திரிக்காய் இந்த சைஸில் அறுத்து வச்சுருக்கேன். பொடிங்க என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ருசிக்கு உப்பு, மல்லித்தூள் கோபுரமாக வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுப்பற்ற வச்சுக்கலாங்க. எண்ணெய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இன்னும் நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு நல்லெண்ணெய் இல்லைங்க, நான் வந்து ருச்சி கோல்டில் செய்கிறேன். காஞ்சிருச்சு. வெந்தயம் கடுகு போட்டுக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா சுருண்டுருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா தக்காளி அரைச்சி வச்சிருந்தோங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியில் சேர்த்துக்கலாம். உப்பு பொடிங்கெல்லாம் புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. சல சலன்னு கொதிக்கிட்டுங்க, பார்க்கலாம். சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிடுச்சு. கருவாடு சேர்த்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்க, ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோ அழகாக கலர், அவ்வளோ அழகாக இருக்குது குழம்பு பாருங்க. கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மேலே எண்ணெய் மிதந்துட்டு இருக்கு. என்ன எது க கருவாட்டு குழம்புனா களிக்குங்க. நைட்டு டின்னருக்கு செஞ்சுருக்கேன், குக்கரில் செஞ்சதுங்க. நீங்கள் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா களி எப்படி குக்கரில் ஈஸியாக செய்யறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். அன்பு கிச்சனில் பார்க்காதவங்க பாருங்கள். களிக்கு தான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு. குழம்பு இது மேலே அப்படியே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க.
அடுத்தது கொஞ்சமாக அதோட சம்மந்திங்க. சம்மந்தி வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்லா குழச்சி அடிச்சா சூப்பராக இருக்கும். நைட் டின்னருக்குங்க நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட எவ்வளோ எத்தனை உருண்டை சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.